எல்லோருக்கும் வணக்கம். கருடபுராணம் தொடர்ச்சி. தானம் செய்வதை பற்றி பகவான் சொல்ல, கருடன் அவரிடம், பகவானே, தானம் செய்யும் முறைகள் யாவை? தானத்தை கொடுப்பவன் என்னென்ன தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும்? தானம் பெறுபவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? தானம் செய்வதற்கு ஏற்ற பொருட்கள் யாவை என்று கேட்டான். பகவான் கருடனை பார்த்து புன்னகை செய்தபடி, கருடனே, எந்த ஒரு செயலுக்கும் மனதில் தூய்மை அவசியம். நாம் கொடுக்கும் முறையில் வேறுபாடுகளும் உண்டு. யாராவது ஒருவர் கேட்டு நாம் அளிக்கும் பொருளுக்கு தர்மம் என்று பெயர். நாமாக முன்வந்து கொடுப்பதற்கு தானம் என்று பெயர். நாம் வாழும் காலத்தில் ஒருவருக்கு தானம் செய்வதுதான் சிறந்தது. அவ்வாறு தானம் செய்ய முடிவு செய்தால் கோதானமே சிறந்தது. கோதானம் என்பது பசுக்களை தானமாக கொடுத்தலாகும். வாழும் காலத்தில் ஒரு முறையாவது கோதானம் செய்ய வேண்டும். இறந்த பிறகு எத்தனை பசுக்களை தானமாக கொடுத்தாலும் பயனில்லை. தானம் கொடுப்பதற்கும் தானம் பெறுவதற்கும் சில தகுதிகளும் உள்ளது. தானம் கொடுப்பவர் ஆழ்ந்த பக்தி உடையவராக இருக்க வேண்டும். சுத்தமான மனத்துடன் தானம் செய்ய வேண்டும். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தானம் செய்தல் வேண்டும். தானத்துக்காக ஈட்டிய பொருள் நல்ல வழியில் சேர்த்த பொருளாக இருக்க வேண்டும். அதுபோல தானம் பெறுவதற்கான தகுதிகளும் உண்டு. தானம் பெறுபவர் நல்ல குணம் உடையவராகவும் நல்லொழுக்கம் உடையவராகவும் இருக்க வேண்டும். ஒருவர் நல்ல குணம் உடையவராக இருந்தால் மட்டுமே அவர் குற்றமற்றவராக இருக்க முடியும். அப்படி இல்லாமல் தகுதியற்றவன் தானத்தை பெற்றால் அவன் நரகத்தையே அடைவான். தானம் கொடுப்பவனும் தான் விரும்பிய பலனை அடைய முடியாது. தானத்தை ஒருவருக்கு மட்டுமே வழங்க வேண்டும். ஒரு பொருளை கொடுத்து அனைவரும் பங்கு பிரித்துக் கொள்ளுங்கள் என்று கொடுக்கக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக இயன்றால் வழங்கலாம். இல்லை என்றால் ஒருவருக்கு மட்டும்தான் வழங்க வேண்டும். பசுவுக்கு பதில் சிறிதளவு பணத்தை கொடுப்பதும் தவறு. நமது ஆயுள் காலம் எவ்வளவு என்பது நமக்கு தெரியாது. நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் தெரியாது. எனவே உடம்பில் தெம்பு இருக்கும் காலத்திலேயே தானத்தை செய்து விடுவது நல்லது. வாரிசு இல்லாதவர்களும் தானம் செய்தால் புத்திரபாக்கியம் இல்லாத நிலையிலும் மோட்சம் கிட்டும். அடுத்து தானம் செய்வதற்கு என்று உரிய முறைகள் உள்ளது. அதற்கு என்று புண்ணிய காலங்களும் உள்ளது. கார்த்திகை மாதத்தில் உத்திராயண புண்ணிய காலத்தில் சுக்கிலபட்சத்தில் பௌர்ணமி திதியில் தானம் செய்யலாம். அல்லது கிருஷ்ண பட்சத்தில் தேய்பிறையில் துவாதன திதியில் தானம் செய்யலாம். முதலில் அந்தணர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு தக்க மரியாதை செய்து தூய்மையான ஒரு ஆசனத்தில் அமரச் செய்ய வேண்டும். பின்னர் அவர்கள் மூலமாக ஆச்சமணியம், பிராணாயாமம், சங்கல்பம் முதலியவற்றை செய்ய வேண்டும்.
பின்னர் நவகிரகங்களை பூஜிக்க வேண்டும். மாதூர் தேவதைகளை துதித்து அர்ச்சிக்க வேண்டும். பின்னர் பூர்ணாகுதி கொடுக்க வேண்டும். பின்னர் மகாவிஷ்ணுவை குறித்து சிரார்த்தம் செய்ய வேண்டும். கும்பத்தில் உள்ள நீரால் பசுவின் கன்று ஒன்றை நீராட்டி கொம்பில் துணியை சுற்றி கழுத்தில் மலர் மாலையை அணிவிக்க வேண்டும். பின்னர் வேறு 4 பசு கன்றுகளுடன் இந்த கன்றை ஹோம அக்னியை வலம் வர செய்ய வேண்டும். பின்பு அந்த கன்றின் முன்பு வடக்கு நோக்கி நிற்க வேண்டும். ரிஷப கன்றே, நீ நான் தரும் தருமமானாய், நீயே ஆதியில் பிரம்மனால் படைக்கப்பட்டாய் என்று சொல்லி இறந்த தனது முன்னோருக்கான தானத்தை செய்ய வேண்டும். தனக்காக தானம் செய்தால் அதற்கான மந்திரத்தை சொல்லி புனித நீரை அந்த கன்றின் வாயில் விட்டு அந்த நீரை தன் கரத்தால் ஏந்தி அதை தன் தலையில் தெளித்துக் கொள்ள வேண்டும். பின்னர் மற்ற கன்றுகளோடு அந்த கன்றையும் விட்டுவிட வேண்டும். இந்த தானத்தை தனக்காக செய்தால் சிரார்த்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இறந்தவரின் பொருட்டு இந்த தானத்தை செய்தால் அதன் பிறகு ஏகாதிஷ்ட திவசத்தை செய்ய வேண்டும். தனக்கு பிடித்தமான பொருட்களை தானம் செய்வது உத்தமம். இதன் மூலம் பிரேத ஜென்மம் ஏற்படுவதை தடுக்கலாம். இறந்தவருக்கான சடங்குகள், காரியங்கள் ஆகியவை பல உள்ளன. இந்த நாளில் செய்ய வேண்டிய தானங்களும் உள்ளன. ஒருவர் இறந்த 11ஆம் நாளில் இருந்து இந்த சடங்குகள் தொடங்குகின்றன. 11ஆம் நாள் சடங்கை எந்த காரணம் கொண்டும் செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. 11ஆம் நாள் சடங்குக்கு சோடக சிரார்த்தம் என்று பெயர். 12ஆம் நாள் செய்ய வேண்டிய காரியங்களுக்கு சபிண்டிகரணம் என்று பெயர். சோடக சிரார்த்தத்தின் போது செம்பினால் ஆன வட்டிலை எடுத்து அதில் சாலக்கிரமத்தை வைத்து அதை புதிய துணிகளால் அலங்கரித்து மந்திரம், பூஜை ஆகியவற்றை செய்து வேதத்தை நன்கு அறிந்த பிராமணருக்கு தானம் செய்ய வேண்டும். வேறு சில முறைகளிலும் தானங்களை செய்யலாம். எள், உப்பு, இரும்பு, பொன், பருத்தி ஆடை முதலிய பொருட்களையும் தானம் செய்யலாம். தன்னால் முடிந்த பொருளை மட்டும் தானமாக கொடுத்தால் போதும். தானம் கொடுப்பதற்கு முன்பாக தானத்தை பெற்றுக்கொள்ள வரும் அந்த அந்தணனை தக்க மரியாதையுடன் ஒரு சுத்தமான ஆசனத்தில் அமர்த்தி தானத்துடன் தட்சணையையும் மறக்காமல் கொடுக்க வேண்டும். இதை தவிர சேத்திராடனம் செய்ய வேண்டும். ஒருவன் தனது வாழ்நாளில் காசி, கயா போன்ற புனித தலங்களுக்கு சென்று வர வேண்டும். தானம் செய்வதற்கு வாரிசு இல்லை என்றால் பேரன் தாத்தாவுக்காக தானம் செய்யலாம். இறந்த ஒருவர் பிரேத ஜென்மம் அடையாமல் இருக்க கர்ம காரியங்களை விடாமல் முறையாக முழு ஈடுபாட்டுடன் செய்ய வேண்டும். சிறந்த பெற்றோருக்காக கர்ம காரியங்களை வரிசையாக ஒவ்வொரு நாளுக்கும் உரிய விதத்தில் செய்ய வேண்டும். 11ஆம் நாள் காரியம் செய்து அதன் பிறகு 12ஆம் நாள் காரியம் செய்ய வேண்டும். தந்தை இறந்த 10 நாட்களுக்குள் தாயார் இறந்துவிட்டால் அதற்கு என்று தனி விதிமுறைகள் உண்டு. முதலில் தந்தையின் 11ஆம் நாள் காரியத்தை செய்துவிட வேண்டும். பின்னர் தாயின் 11ஆம் நாள் மற்றும் 12ஆம் நாள் காரியங்களை செய்து முடித்த பின்னர் தந்தையின் 12ஆம் நாள் காரியத்தை செய்ய வேண்டும்.
இறந்த ஒருவருடைய 11ஆம் நாள் காரியத்தை எந்த காரணம் கொண்டும் நிறுத்தக்கூடாது. முதல் ஒரு வருடத்துக்கு ஒவ்வொரு மாதத்திலும் இறந்தவருக்கு திதியன்று திவசம் செய்ய வேண்டும். இதற்கு மாசியம் என்று பெயர். இவ்வாறு 12 மாசியங்கள் செய்த பிறகு வருசாந்தியம் என்று சொல்லப்படும் முதல் வருட சிரார்த்தத்தை செய்ய வேண்டும். பிறகு ஆண்டுதோறும் திதி வரும் நாளில் பெற்றோருக்கு திவசம் செய்ய வேண்டும். இவ்வாறு விடாமல் கர்ம காரியங்களை செய்து அந்தணருக்கு தானங்கள் செய்தால் இறந்தவன் பிரேத ஜென்மம் அடைய மாட்டான். அதன் பிறகு முனிவர்கள், யோகிகள், அவதார புருஷர்கள், துறவிகள் ஆகியோர் அடையும் புண்ணிய லோகத்தை அடைவான். இவ்வாறு கூறிய பரந்தாமன், மேலும் ஏதாவது கேட்க விரும்புகிறாயா கருடா என்று கேட்டார். கருடனும் கேட்க தயாரானான். இதோட தொடர்ச்சி அடுத்த பதிவுல. பாய்.